1. ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில், திருவனந்தபுரம். இந்த ஆலயம் பெண்களின் சபரிமலை என்ற சிறப்புப் பெயரால் அழைக்கப்படும் ஒரு தெய்வீகத் தலம். இதன் தனிச்சிறப்பு என்னவென்றால், ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பெண்கள் ஒரே நாளில் பொங்கலிட்டு அம்மனை வழிபடுகின்றனர். இந்த அரிய நிகழ்வுதான் கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெற்றுள்ளது. இங்கு அருள்பாலிக்கும் அன்னை நம் சிலப்பதிகார கண்ணகியின் அவதாரமாக கருதப்படுகிறார். இது கேரள மாநிலத்தின் தலைநகரான திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ளது. 2. கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோவில், திருச்சூர் மாவட்டம். கேரளாவின் பழமையான கோயில்களில் முதன்மையானது கொடுங்கல்லூர் ஸ்ரீ குரும்பா பகவதி அம்மன் கோவில். இது திருச்சூர் மாவட்டத்தில் உள்ளது. இங்கு நடைபெறும் பரணி உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. தாரிகா என்ற கொடிய அரக்கியை அழித்த பிறகு அன்னை காளி இங்கு எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலிப்பதாக தல வரலாறு கூறுகிறது. இந்த வரலாற்றுச் சிறப்புமிக்க கோயிலில் நடைபெறும் பரணி உற்சவத்தின் போது அம்பாளை தரிசிப்பது மிகவும் விசேஷமானது. 3. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில், எர்ணாகுளம் மாவட்டம். இங்கு அன்னை பகவதி ஒரே நாளில் மூன்று சக்தி வடிவங்களாக காட்சி தருகிறாள். காலையில் சரஸ்வதியாகவும், நடுப்பகலில் லட்சுமியாகவும், மாலையில் துர்க்கையாகவும் அருள்பாலிக்கிறாள். மனநலப் பாதிப்புகள், பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்தை வந்து தரிசித்தால் அந்த பிரச்சினைகளிலிருந்து நிரந்தரமாக விடுபடலாம். 4. பாலக்காடு மணப்புள்ளிக்காவு பகவதி அம்மன் கோவில். பாலக்காட்டில் தெய்வீக சக்தியின் மற்றொரு வடிவமாகத் திகழும் இந்த ஆலயத்தில் அன்னை பத்ரகாளி அம்மனாக பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். ஒவ்வொரு பிப்ரவரி மாத இறுதியிலும் இங்கு நடைபெறும் மணப்புள்ளிக்காவு வேலா விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. யானைகள் அணிவகுப்பு, தீபங்கள், இன்னிசை என இது ஒரு மாபெரும் ஆன்மீகத் திருவிழாவாக கண்கொள்ளாக் காட்சியாக இருக்கும். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.